கடகராசி அஷ்டமச் சனி எஸ்கேப்! கடகராசிக்காரர்கள் கிரேட் எஸ்கேப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையே மாறும். பாசமிகு கடகராசி நேயர்களே, கடந்த இரண்டரை வருஷமா உங்கள வாட்டி வதச்ச, மனச ரொம்பவே போட்டு உருக்குலைத்த அந்த ஒரு விஷயம் கண்ணீர் விட்டு பிரிய போகிறது. கஷ்டமோ கஷ்டமப்பா, கால்நடையாய் அலைவான் மைந்தன்னு ஜோதிட பாடல் சொல்ற அளவுக்கு உங்கள விரட்டி பிடித்த அந்த அஷ்டமச் சனி, ஆமாங்க, அது கடைசி கட்டத்துக்கு வந்துடுச்சு. இன்னும் ஒரு சில மாசம்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் நடக்கப் போகும் ஒரு பெரிய கிரக மாற்றம் உங்க வாழ்க்கையில என்னென்ன அற்புதங்களை நிகழ்த்தப் போகுதுன்னு தெரியுமா? கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இது ஒரு சாதாரண செய்தி இல்ல, இது ஒரு விடிவு காலம். இதுவரைக்கும் உங்க ராசிக்கு எட்டாவது வீடான கும்ப ராசியில் சனி பகவான் அமர்ந்து உங்கள அஷ்டமச் சனியாய் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தாரு. அதனாலதான் நீங்க எவ்வளவு உழைச்சாலும் உங்க உழைப்புக்கு கெட்ட பெயர் தான் மிஞ்சிச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஒரு மிகப்பெரிய ரிலீஸ் காத்திருக்கு. சனி பகவான் கும்பத்திலிருந்து விலகி உங்க ராசிக்கு பாக்யஸ்தானமான ஒன்பதாம் வீடான மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இதன் அர்த்தம் என்னன்னா, கடந்த இரண்டரை ஆண்டுகளா உங்கள ஓட ஓட விரட்டிய அந்த பேய் இல்லைங்க, அந்த அஷ்டமச் சனி முற்றிலுமாக முடிகிறது. உங்க மனசுல ஒரு புது தெளிவு பிறக்கும். சோர்வுகள் நீங்கி ஒரு புது எனர்ஜி கிடைக்கும். ஆரோக்கியத்துல இருந்த பெரிய பெரிய குறைபாடுகள் படிப்படியா சீராகும். மருத்துவ செலவுகள் குறையும். கடகராசி நேயர்களே, உங்க தொழில்ல இருந்த தடைகள் நீங்கி ஒரு நல்ல ஏற்றம், ஒரு நிம்மதியான நிலை உருவாகும். சனி விலகி போகும்போது அவர் சேர்த்து வைத்திருந்த நல்ல பலன்களையும் கொடுக்க தான் போறாரு. இந்த நிம்மதியான வாழ்க்கைக்கு நீங்க ரெடியா? மார்ச்சுக்கு பிறகு உங்க அதிர்ஷ்ட கதவுகள் எப்படி திறக்கப் போகுதுன்னு பொறுத்திருந்து பாருங்க.